உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற இந்த சாதாரண தொண்டன், எளிய தொண்டன், இனிய தொண்டன், உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த சாதாரண ஏழை குடிசையிலே பிறந்த எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்த இந்த தொண்டன் இன்று அவைத்தலைவராக வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் யார்? அந்த தொண்டனை பணியாற்றி உங்கள் மத்தியிலே அவைத்தலைவர் என்ற பொறுப்புக்கு முன்மொழிந்தது யார் என்று கேட்டார். சாதாரண தொண்டனை கூட நான் மதிக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்று அடையாளம் காட்டிய அற்புத மனிதன் யார் என்று கேட்டார். எளிய தொண்டன் கூட எந்த பதவிக்கும் இந்த இயக்கத்திற்கு வரலாம், இந்த மேடையை அலங்கரிக்கலாம் என்று ஆர்ப்பரித்து அறைகூவல் விட்ட உன்னத தளபதி யார் என்று கேட்டார். அவர்தான் சேலத்து மாங்கனி, சேலத்து சிங்கம், 2 கோடி தொண்டர்களுடைய இதயத்த நாயகன், சாதாரண தொண்டர்களை எல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற உத்தம தளபதி Eddapadiyar, Eddapadiyar, Eddapadiyar. அந்த Eddapadiyar அவர்களை என் இதயம் உள்ளவரை, என் மூச்சு உள்ளவரை தந்தை பெரியார் மேடையிலே பேசிய 17 வயசிலே துவங்கிய இந்த தமிழ் மகன் ஹுசேன் 87 வயசிலே உன்னை பாராட்டுகிறேன். என் தங்கமே, 87 வயதிலே உன்னை பாராட்டுகிறேன். இறைவன் தந்த வரப்பிரசாதம். நானும் அலைந்து பார்த்தேன், திரிந்து பார்த்தேன், எவ்வளவு தேவைகளை எல்லாம் இதயத்திலே தாங்கிக் கொண்டு என் கடைசி மூச்சிருப்பது வரை என் தலைவன் சொன்னானே, வாழ்வு வசதிகள் வந்தாலும் வரவில்லை என்றாலும், நீ உண்டாலும் உண்ணாவிட்டாலும் உன்னுடைய ரத்தம் புரட்சி தலைவருடைய புகழ் பாடுகின்ற ரத்தமாக இருக்க வேண்டும். அந்த உணர்வோடு இந்த இயக்கத்திலே இருக்கிறேன். என்னுடைய அருமை தோழர்களே, நண்பர்களே, வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றால் இந்த மேடையிலே இருக்கின்ற Eddapadiyar அவர்கள், நம்முடைய உதரத்தை வந்த Eddapadiyar அவர்கள் வருகிற 2026 சட்டப்பேரவையுடைய அரியணையில தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை சூளுரையாக எடுத்து செயல்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு விடைபெறுகின்றேன். விடைபெறுகின்ற என்னுடைய அருமை நண்பர்களே, என் மூச்சு என்ற மூன்றெழுத்திலே பிறந்ததுதான், என் மூச்சு என்ற மூன்றெழுத்திலே பிறந்ததுதான். இந்து சமுதாய தோழர்களே, இதயத்து தங்கங்களே, எல்லாம் வல்ல இறைவனை சொல்லுவது சிவனே என்ற மூன்றெழுத்து. என்னுடைய கிறிஸ்தவ தோழர்களே, நம்முடைய இதயத்திலே தாங்கி இருக்கின்ற இதயத்திலே தோன்றுவது இயேசு என்ற மூன்றெழுத்து. என்னுடைய இஸ்லாமிய தோழர்களே, நம்முடைய இதயத்திலே தோன்றுவது அல்லாஹ் என்ற மூன்றெழுத்து. அந்த மூன்றெழுத்து மந்திரத்திலே சூளுரையேற்று நம்மையெல்லாம் கொடிபிடிக்கச் செய்து குணக்குன்றாக மாற்றிய திராவிட பேரியக்கத்துடைய மூன்றெழுத்து தான் தந்தை ஈ வே ரா என்ற மூன்றெழுத்து. ஈவேரா பெரியாருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தையும் இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான் தென்னாட்டு சிங்கமாக மட்டுமல்ல, செந்தமிழ் நாடனும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்ன இந்த சென்னை மாகாணத்தை Tamilnadu என்று பெயர் சூட்டி அழகு பார்த்த மூன்றெழுத்து மந்திர சொல்தான் காஞ்சி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த அண்ணா என்ற மூன்றெழுத்து. அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றி இரட்டை இலை சின்னத்தை வழங்கிய எம் தலைவன் ராமாபுரம் தோட்டம் தந்த ரோஜா மலர், பரங்கிமலை சிங்கம், பார்வோற்றும் தங்கம் சத்யா என்ற மூன்றெழுத்து ஈன்றெடுத்த என் தங்க தலைவன் MGR என்ற மூன்றெழுத்து. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் உடைந்து போன இயக்கத்தை ஒற்றுமைப்படச் செய்து 17 லட்சம் தொண்டர்களை விட்டு சென்ற மெரினா என்ற மூன்றெழுத்தை தூங்கிக் கொண்டிருந்த தலைவனுடைய சபதமேற்று 1.5 கோடி தொண்டர்களை உருவாக்கி தந்த அற்புதமான மூன்றெழுத்து தான் போ எஸ் என்ற மூன்றெழுத்து புறப்பட்ட புரட்சி புயல் அம்மா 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 என்ற மூன்றெழுத்து. அந்த அம்மா என்ற மூன்றெழுத்து மெரினா என்ற கடற்கரை சாய்ந்த போது உங்களோடு நானும் கண்ணீர் சிந்தினேன், நாம் எல்லோரும் கண்ணீர் சிந்தினோம். அம்மா சென்று விட்டார்களே, இனி என்ன ஆவது என்று ஏங்கி துடித்துக் கொண்டிருந்த நேரத்திலே தான் புரட்சி புயலாக பொன்மன தாயுடைய இதயத்து தங்கமாக சேலத்து சிங்கமாக புறப்பட்ட புயற்சி புயல்தான் EPS என்ற மூன்றெழுத்து. அந்த EPS என்ற மூன்றெழுத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் மூலமாக அரியணை ஏறி சென்னை சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தேசிய கொடியை கரமேற்றுகின்ற பாங்கை பார்க்கின்ற மூன்றெழுத்து மந்திரம்தான், மூன்றெழுத்து மந்திரம்தான் வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்திலே கொண்டு செயலாற்ற வேண்டும் என கேட்பது உங்களுடைய தொண்டன். உங்களுடைய இதயத்து வாசலிலே உங்களை தாழ்வணிந்து பாதம் என்ற மூன்றெழுத்தை தொட்டு வணங்கி கேட்பது உங்கள் தொண்டன்.
குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, உசேன் மூன்றெழுத்து, நன்றி என்ற மூன்றெழுத்தோடு எல்லாம் வல்ல இறைவனே, யா அல்லாஹ் உன்னை வேண்டுகிறேன், யா அல்லாஹ் உன்னை வேண்டுகிறேன், சிவனே உன்னை வேண்டுகிறேன், இயேசுவே உன்னை வேண்டுகிறேன். எல்லோரையும் ஒற்றுமைப்பட செய்து, எல்லோரையும் ஒற்றுமைப்பட செய்து. நான் தான் மாவட்ட செயலாளர், நான் தான் ஒன்றிய செயலாளர், நான் தான் பகுதி செயலாளர், நான் தான் தலைமை செயலாளர், நான் தான் அவைத்தலைவர், நான் தான் துணை பொதுச் செயலாளர் என்றில்லாமல் எல்லோரும் ஒரே குடும்பம், எல்லோரும் ஒன்றே, எல்லோரும் நம் ஒரே தலைவர் என்ற அடிப்படையிலே செயலாற்ற வேண்டும் என கேட்டு நல்ல வாய்ப்பு தந்த தலைமை உரையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.